ஆ
இரு, அவட மீன் எடுத்துக்கிறேன். அடுத்து நான் எடுத்து அடுத்து நீ
பாரு.
எடுத்து.
ரெண்டு மூணு நாலு அவர் தான் டிரைவரு.
இவர் தான் எங்கள் டிரைவர், இவர் தான் எங்கள் டிரைவர்,
டிரைவரு ஓனரு எல்லாம் வந்துட்டான்.
டிரைவரு ஓனரு எல்லாம் இவர் தான்.
பாய்.
பாருங்க, ஒரு ஐடி ஒர்க்கருக்கு ஒரு ஐடி ஒர்க்கர் கூட இவ்வளோ பொருள் வச்சுல பாருங்கள். லேப்டாப்பு எல்லா பொருளும் இருக்குது இங்கே. எல்லாம் டெக்னாலஜி உள்ளது தான் பாருங்கள். இப்படியெல்லாம் இருந்தால் தான் மீன் பிடிக்க முடியுது. இதில் தான் பாறை, கல், மலை எல்லாம் காட்டும். பாருங்கள் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு.
கேபிள் வெளியே கிடக்கு.
ஹாய் பண்ணா. ஏ மச்சான் ஃபேஸ் காட்டு, மச்சான் ஃபேஸ் காட்டு.
வீரண்ணா, இதை மட்டும் பாரு.
ஆ
வீடியோ எடு. என்ன மறைக்கிற?
வரேன் வரேன் அண்ணாண்ட வரேன்.
இரு, அட, நான் லைட் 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 லேசா பாரு, லேசா பாரு, லேசா பாரு, பாரு. நீ போடு. சீரடி, வெடி, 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 வெடி. வீரண்ணா, தூக்க முடியல பாரு, சீக்கிரம்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
கிட்ட, கிட்ட.
அதான் தோல்ல எடுத்து வை. ஆ சூப்பராக இருக்கு.
இரு அந்த பக்கம் வரேன். பார்த்துங்க பார்த்துங்க, அதிசய ஜந்து இது. இது கடல்ல இருந்தால் பிடிச்சோம். மீனுக்கு இறைய பாருங்க, ஒரு ஒரு பீஸ் எவ்வளோ பெருசுன்னு.
எங்க அம்மா நடப்பா.
அதான் போய் எடுங்க.
இவர்தான் பெரிய டாலர் டாலர்ல பிடிக்க ஆளு.
பாருங்க, அப்படியே சமையல் ஓடிட்டுருக்கு.
ஆ, வா, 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 வா.
பாருங்க, சமையலுக்கு மீன் வெட்டுறாங்க. பாருங்க, மாஸ்டர்லாம் வெட்டுறாங்க. இவங்கெல்லாம் பிரியாணிலாம் நல்லா வெயிட்டாக செய்வாங்க. மெர்லின் அண்ணா ஃபேஸ் காட்டு பாரு, பார்த்தா தானே. ஆ சூப்பராக. அதை பாருங்க,
ஏய், வெட்டியோடு, வெட்டியோடு.
இவர் நல்ல ஒரு பெரிய மீன் பிடிச்சிருக்காரு. இதை காட்டுறேன் பாருங்க.
ஏய், கேவலமா இருந்துச்சு.
அதை இவர் தான் பிடிச்ச மாதிரி தூக்கி காட்டுறாரு. தூக்கு தூக்கு, நல்லா தூக்குடா. ஆ நல்லா சைடில் காட்டு. இப்படின்னா இப்படி. ஆ தூக்கவே முடியல அவனால். பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. டாலர் மீன் சொல்கிறாங்க இந்த இந்த பக்கத்தில், கன்னியாகுமரி பக்கத்தில் டாலர் மீனா. எவ்வளோ பெருசு பாருங்க. இங்கே பாருங்க.
இவர் மாஸ்டர் பாருங்க, இவர் நாகப்பட்டினம். இவரெல்லாம் அங்கே நிற்கிற சுசுகி போட்டு இவர் தான் டிரைவர்.
அண்ணா எப்போ நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும்.
ஐஸ் பாக்ஸில் மீன் வச்சிட்டு இருக்காங்க.
இல்லை அண்ணா,
சந்தோஷ் இந்தா சந்தோஷ் பொறை பாருங்க.
அங்களா
இது மாதிரி சொரா நிறையா இருக்கு. அதிகமாக சொரா பிடிச்சிருக்கோம். எல்லாம் கீழே இருக்கு எல்லாம். இதுதான் வீட்டுக்கு கரெக்டாக இருக்கும்.
அதான் மச்சான், இவ்வளவு நேரமே மச்சான் ஒரு அது வெட்டு மச்சான், வெட்டு ஈஸியா இருக்கா?
எல்லாம் பெரிய பெரிய மீன் தான்.
தலை தாக்கு, தலை தாக்கு.
இரு,
போய் செல்லு எடுத்துட்டு வரேன். போட்டோ எடு. ஆ அதை அப்போ எடுக்கணும்.
ஒருத்தர் ரொம்ப ஷேக் பண்ணி எடுத்துட்டான் வீடியோவை. இப்போ ஸ்டோரேஜ் ரூம் காட்டுறேன் பாருங்க. அங்கே அங்கே பாருங்க, இருமாச்சா கிட்ட வர பேச தெரியல இரு. இங்கே பாருங்க, அவர் தான் ஸ்டோரேஜ் மாஸ்டர் உள்ளே இருக்காரு. பேச தெரியுதா பாருங்க. எல்லாம் உள்ள ஸ்டோரேஜ் ஐஸ் வைக்கிறாங்க.
ஏ வாடு வந்தா போற காட்டாடே.
அங்கே பாருங்க, எல்லாம் ரெடியாக இருக்காங்க.
அந்த சின்ன மீன் சங்கரண்ணா, சின்ன மீன் அந்த இருந்த போய் அள்ளி கொடுங்கண்ணா.
அவங்ககிட்ட போகிறேன்.
அது வச்சா ஒரு லைனே முடியும்.
இந்த இடத்துல நவுந்து நவுந்து போக கஷ்டமாக இருக்குது பாருங்க. தூக்க முடியாத தூக்கிட்டு வர்றாரு.
இங்க எவ்வளவு பெரிய மீன் மாதிரி
மச்சான் ஏதாவது பேசிட்டு போனால் தான் நல்லா இருக்கும்.
ஓ, இது பிடிക്കാൻ വേണ്ടി പത്താളിനെ കൊണ്ട് പറ്റൂലേ? നമ്മളെ കണക്ക് വീരന്മാര് വേണം, കടൽ കടൽ മച്ചാമാര്.
இங்கே பாருங்க, மீனுக்கு யாரே பாருங்க. நம்ம ஊரில் இந்த ஒரு மீன் இந்த ஒரு மீனை இரநூறுவா விற்கும் நம்ம ஊரில். பாருங்க, எல்லாம் விலை உள்ள மீன் தான்.
மீன்
எவ்வளோ பெருசு பாருங்க. ஒரு ரெண்டு லட்சத்து மீன் மட்டுமே வெட்டிடுறாங்க இறைக்காக.
அடுத்த மீன் நல்ல மீன், நல்ல மீன் இறக்கி கொடுங்க.
பாருங்க, எல்லாம் ஷாக் சொரா தான் எல்லாம். இங்கே பாருங்க
இது உள்ள இறக்கிடுங்க மீன்.
பாருங்க, எல்லாம் சொரா மீன். ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. கொஞ்சம் காட்டு மச்சான்.
ആ അച്ഛാ, ഇത് ഇതിന്റെ പേര് വാരിയ വാരിയ വിള മീനെന്നല്ലേ ഇത്?
ஆ
ആ വാരിയ വിള മീൻ.
கல்லூரி ஓரியா விலை மீனா.
ഇത് ഇത് എനിക്ക് സ്ഥലങ്ങളിൽ മാത്രം തന്നെ ഇത് കാണുള്ളൂ.
இது ஒரு அரிய வகை மீன். இதுல டேய், இந்த மீன்ல பெண்ணினமே கிடையாது.
ഇത് പ്രത്യേകം ഇതിൽ പെണ്ണിനമേ கிடையாது, ഇത് ആൺവർഗത്തിൽപ്പെട്ടത്.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மீனில் பெண் இனமே கிடையாதான். இது வந்துட்டு இந்த ஏரியாவில் மட்டும்தான் அதிகமாக கிடைக்கும்னு சொல்கிறாரு. நல்லா பெருசு பெருசாக இங்கே மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்கிறாரு.
ഐസ് സ്റ്റോറിൽ ഇറക്കി ഐസ് பண்ண போறோம்.
அது ஸ்டோரில் வச்சு இப்போ ஐஸ் ஐஸ் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறாங்களாம். பாருங்க, ஒரு ஒரு மீன் பிடிக்கிறதுக்குள்ளே கையெல்லாம் வெட்டிடுது எங்களுக்கு.
அண்ணா நானும் பறந்தேன்.
இங்க பாருங்க,
போட்டேன்.
ஏய், விளமையில பெண்ணினம் கிடையாது.
நல்லா உயிரோடு இருக்குது. பிடிக்க முடியல, எல்லாம் செத்த மாதிரியே கிடக்கு எல்லாம்.
ഇതെല്ലാം കാണിച്ചു കൊടുക്കണ്ടില്ലേ? ഇര എങ്ങനെയാണ് പൊരിക്കുന്നത്? നമ്പർ എടുക്കരുത്.
மச்சான் இல்லை மச்சான், மேலே காட்டல.
ഇര എങ്ങനെയാണ് പൊരിക്കുന്നത്, ഇങ്ങനെയാണ് പൊരിക്കുന്നത്.
இங்கே பாருங்க, என்னை இற கோத்துட்டாங்க
ഇര ഒരുത്ത്
பாருங்கள். எவ்வளோ இறை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். உங்கள் கையை கையில் காட்டினா தான் அளவு தெரியும் உங்களுக்கு.
എവിടെ വെയിറ്റ്
கை நீட்டுக்கு இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், ஒரு கிலோ. இது ஒரு கிலோ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அந்த மீன் பிடிக்க.
ഇപ്പൊ വിടണ കൂടെ കാണിച്ചു. എന്നാ വിടട്ടെ.
போட போகிறாரு.
ഞാൻ നമ്മളെ സുജി അണ്ണായി.
அவர் தான் எங்கள் சுஜி அண்ணன். எங்களுக்கு எல்லாம் அவர் தான் ட்ரைன் பண்ணுவார். ரொம்ப லாங்கில் இருக்கிறதுனால தெரியல. இங்கே பாருங்கள், இந்த வலையில தான் சுறா பிடிப்போம் நாங்கள் அதிகமாக. சுறா மீன்கள் இதில் தான் ஈஸியாக மாட்டும். நம்மளால் அதை இதில் தான் ஈஸியாக பிடிக்க முடியும். நம்ம தூண்டில்லாம் போட்டால் நமக்கு கையெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம், முள்ளெல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு போயிடும். ரொம்ப வலு அதிகமாக இருக்கும் சுறா மீனுக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் பெரிய பெரிய மீன் மாட்டும் போது அது பல்லில் விட்டு கையெல்லாம் வச்சா கட் கட் பண்ணிவிடும் கையை. அதனால் இதை வச்சு தான் நாங்கள் அந்த முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணுவோம். எங்கள் டிரைவர் கரெக்டாக அந்தந்த பாயிண்ட்டுக்கு நேராக வந்தால் தான் நாங்கள் மீன் பிடிக்க முடியும். பாருங்கள், நாங்கள் போகிற ரூட்டு எல்லாம் கரெக்டாக காட்டும். இதை கீழே ரெட் ரெட் கலரில் தெரியுது பாருங்கள், அதுதான் தரை. அதுக்கு மேலே ப்ளூ கலர் இருக்கிறதெல்லாம் தண்ணி, கடல் தண்ணி.
സന്തോഷേ, മര്യാദയില്ലാട്ടെ. ഇവിടെ ഞാൻ സുജിയേട്ടനെ ഉണ്ട് ഇവിടെ.
நாங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இங்கே பாருங்கள், டிவி பார்த்துட்டு தான் நாங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு மூவ் பண்ணுவோம். ரொம்ப வீடு ஷேக் ஆகுது, போட்டு அந்த அளவுக்கு ரோலிங்கில் இருக்குது.
സന്തോഷ് എവിടാ?
ஏய், அடுத்த கேமரா டைரக்டர் எங்க?
സന്തോഷ് എവിടെ? എവിടെയാണ്? സന്തോഷ്.
அப்ப நம்ம அப்ப ஆயிரத்தி எனக்கு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு இப்படி அனுப்புனா தான் பணம் வரும். இல்லைன்னா வராது.
இல்லப்பா.
அவன் ஓபன் பண்ணி அவன் பார்க்கணும்.
ஆ இந்தா இந்தாண்ணே.
இந்த ஹோட்டல் இடையில அடிச்சோம், இந்த ஹோட்டல் இடையில அடிச்சோம்.
யூடியூப்ல போய் தான் அந்த வீடியோ வரும்.
ஹோட்டல்ல முட்டில எல்லாம் வச்சு இதை நான் எல்லாம் நடிச்சு சொல்லு.
அதான் நடிச்சிருதான்.
நல்லவா சூப்பரா இருக்கும்.
இந்த பையன் நிறைய காமெடியான இதெல்லாம் பண்றான். இப்போ பொம்பளைங்க போடுற ட்ரெஸ் ஆம்பளைங்க போட மாட்டாங்க.
ஆ.
ஆம்பளைங்க போட்டு பார்க்குறாங்க, வீட்டுக்குள்ள தான் போட்டு பார்த்துட்டு இது பண்ணுவாங்க.